உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இணையத்தில் விற்பனை செய்யப்படும் பெண்களின் தகாத புகைப்படங்கள், விடுக்கப்பட்டுள்ள முக்கிய எச்சரிக்கை. விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் பாதாள குழுக்களிடம் வாடகைக்கு விடப்பட்டதா? வெளியாகும் தகவல். கிளிநொச்சியில் குடும்ப பெண்ணின் உயிரை பறித்த டிப்பர் சாரதியை தாக்கிய பொதுமக்கள். இந்தியாவில் உள்ள இலங்கை தமிழர்களுக்கு பத்து நாள் விதிக்கப்பட்ட கெடு. முதன்முறையே தோல்வி, வெடித்து சிதறிய ராக்கெட்.
இனி விரிவான செய்திகள்.
டெலிகிராம் சமூக ஊடக கணக்கு மூலம் பெண்கள் மற்றும் இளம் பெண்களின் தகாத புகைப்படங்களை விற்பனை செய்த சம்பவம் குறித்து தேசிய குழந்தை பராமரிப்புகள் பாதுகாப்பு ஆணைக்குழு விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. சமூக ஊடகங்கள் மூலம் பெறப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பான தகவலை சமூக ஊடக ஆர்வலர் சானியா ஹேரத் வெளியிட்டுள்ளார். மேலும் அதில் தனது சகோதரியின் புகைப்படங்களை பணத்திற்காக விற்பனை செய்யும் நபர் தொடர்பில் குறிப்பிட்டிருந்தார். டெலிகிராம் கணக்கில் உள்ளவர்களுக்கு தகாத புகைப்படங்களை அனுப்பி ஈசி கேஷ் மூலம் பணம் பெறுவதாக அவர் தனது சமூக ஊடக கணக்கில் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த விவகாரம் குறித்து சமூக ஊடகங்களில் அதிகளவாக பேசப்பட்டு வருவதுடன் பெண்களுக்கு முக்கிய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற பின்னணியில் இந்த சம்பவம் குறித்து விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக தேசிய குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் தலைவர் பிரீத்தி இனோக ரணசிங்க தெரிவித்துள்ளார். போர்க்காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகளால் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்களை தெற்கின் பாதாள உலக உறுப்பினர்கள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுக்கு வாடகைக்கு வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்களை தொன்னூறு நாட்கள் காவலில் வைக்க கொழும்பு மேலதிக நீதிவான் அனுமதி வழங்கினார். ஜூலை இருபத்தி ஓராம் தேதியன்று கிரிபத்கொட போலீசாரால் கைது செய்யப்பட்ட ஒரு சந்தேக நபரால் வெளிப்படுத்தப்பட்ட தகவலின் அடிப்படையில் டி ஐம்பத்தி ஆறு ரக தாக்குதல் துப்பாக்கி முப்பது தோட்டாக்களுடன் மூன்று சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டதாக பயங்கரவாத விசாரணை பிரிவு அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்தனர். டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி வவுனியாவில் இருந்து கொழும்பு பகுதிக்கு கொண்டு சென்று குற்றத்தை செய்வதற்காக அதனை மூன்றாம் தரப்பினரிடம் ஒப்படைத்து பின்னர் அதை வவுனியாவுக்கு திருப்பி அனுப்பும் திட்டங்கள் தமது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக பயங்கரவாத விசாரணை பிரிவு அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்தனர். விசாரணையின் போது பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் வவுனியா குற்றப்பிரிவை சேர்ந்த அதிகாரிகள் குழு முக்கிய சந்தேக நபருடன் நெருங்கிய தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்தது. அவர்கள் செட்டிக்குளம் காவல் பிரிவுக்குட்பட்ட நேரியகுளம் பகுதியில் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களின் வீடு மற்றும் தோட்டத்திற்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்களையும் போலீசாரால் பறிமுதல் செய்ததாக விசாரணையாளர்கள் நீதிமன்றில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தமிழீழ விடுதலை புலிகளின் காலத்து ஆயுதங்கள் தெற்கில் குற்றங்களை செய்வதற்காக சேமித்து வைக்கப்பட்டிருந்தனவா அல்லது பணத்திற்காக பாதாள உலக குழு மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுக்கு வாடகைக்கு விடப்பட்டதா என்பதை தீர்மானிக்க விசாரணைகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாக போலீஸ் அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்தனர்.
கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பரந்தன் பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி நோக்கி மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த பெண்ணை பின்னால் வந்த டிப்பர் முந்தி செல்ல முற்பட்ட வேளை குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதேவேளை இந்த விபத்தை ஏற்படுத்திய சாரதி பொதுமக்களால் தாக்கப்பட்டார். இதனால் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் சற்று முருகல் நிலைமை ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். தமிழகத்தின் நாமக்கல் மறுவாழ்வு முகாமில் உள்ள அறுபதுக்கும் மேற்பட்ட இலங்கை தமிழர்கள் தங்களது நாட்டிலிருந்து பத்து நாட்களுக்குள் வெளியேற வேண்டும் அல்லது விசாக்களை புதுப்பிக்க வேண்டும் என்று இந்திய அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். கடந்த வாரம் பரமத்தி வேலூரில் உள்ள காவல்துறை அவர்களுக்கு இது தொடர்பில் எழுத்துப்பூர்வமான அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, முகாமில் உள்ள அறுபத்தி இரண்டு பேர் பல ஆண்டுகளுக்கு முன்னர் சுற்றுலா விசாக்களில் தமிழகத்திற்கு வந்துள்ளனர். அவர்கள் விசாக்களை புதுப்பிக்கவோ அல்லது இலங்கைக்கு திரும்பவோ முயற்சிக்காமல் பதிவின்றி சட்டவிரோதமாக முகாம்களிலேயே தங்கியுள்ளனர். இதில் சிலர் இலங்கைக்கு மீண்டும் சென்று முகாமிற்கு திரும்பி வந்துள்ளனர். இந்த நிலையில் காஷ்மீர் பஹல்காம் தாக்குதல்களை அடுத்து சட்டவிரோதமாக இந்தியாவில் தங்கியுள்ளவர்களை வெளியேற்றும் செயற்பாடுகளுக்கு அமையவே தற்போதைய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னரும் இதுபோன்ற உத்தரவுகள் அதிகாரிகளால் வாய்மொழி மூலம் கூறப்பட்டாலும் கூட தற்போது இந்த உத்தரவு கடுமையாக கடைபிடிக்கப்படும் என்று தாம் கருதுவதாக நாமக்கல் மறுவாழ்வு முகாமில் உள்ள இலங்கை ஏதிலிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த ஏதிலிகள் நீண்டகால விசாக்களுக்கு விண்ணப்பித்து இங்கு சட்டப்பூர்வமாக தங்க வேண்டும் என்பதே தங்களது விருப்பம் என்று இந்திய அரசு அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவில் முதன்முறையாக விண்ணில் செலுத்தப்பட்ட ராக்கெட் சில வினாடிகளிலேயே வெடித்து சிதறியுள்ளது. ஆஸ்திரேலியாவின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான ஹில்மர் நிறுவனம் செயல்படுகிறது. குயின்ஸ்லாந்து மாகாணம் யாடாலா நகரை மையமாக கொண்டு செயல்படும் இந்த தனியார் நிறுவனம் அரசு நிதியுதவிகளை பெற்று வருகிறது. இந்த நிலையில் நாட்டிலேயே முதன்முறையாக ராக்கெட் ஒன்றை தயாரித்து விண்ணில் செலுத்த ஹில்மர் நிறுவனம் தீர்மானித்தது. இதன்படி எரிஸ் என்ற ராக்கெட்டை தயாரித்தது. குறித்த நேரத்தின்படி இது புதன்கிழமை விண்ணில் ஏவப்பட்டது. கில்மர் நிறுவனத்திற்கு சொந்தமான ஏவுதளத்திலிருந்து இந்த ராக்கெட் விண்ணில் செலுத்தப்பட்டது. கரும்புகையை கக்கியபடி விண்ணில் சீறி பாய்ந்து அந்த ராக்கெட் பதினான்கு நொடிகளில் வானில் பறந்து கொண்டிருந்த போதே வெடித்து சிதறியது. இது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு மீண்டும் வருவோம் என்று அந்த நிறுவனம் மேலும் விளக்கம் அளித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இணையத்தில் விற்பனை செய்யப்படும் பெண்களின் தகாத புகைப்படங்கள், விடுக்கப்பட்டுள்ள முக்கிய எச்சரிக்கை. விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் பாதாள குழுக்களிடம் வாடகைக்கு விடப்பட்டதா? வெளியாகும் தகவல். கிளிநொச்சியில் குடும்ப பெண்ணின் உயிரை பறித்த டிப்பர், சாரதியை தாக்கிய பொதுமக்கள். இந்தியாவில் உள்ள இலங்கை தமிழர்களுக்கு பத்து நாள் விதிக்கப்பட்ட கெடு. முதன்முறையே தோல்வி, வெடித்து சிதறிய ராக்கெட். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.